வணக்கம். நிறைய பேர் வந்து astrology வந்து பாவமான தொழில், பாவம் செய்யக்கூடிய தொழில் அப்படின்றத வந்து பேசுகிறாங்க. அண்ட் நிறைய பேர் astrology யில் வந்து பயங்கர கர்மா வந்துடும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து எந்த தொழிலுமே பாவம் செய்யக்கூடிய தொழில் அல்ல. நாம் இப்போ ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம், அதனால் நம்மளால் நிறைய பேருக்கு புண்ணியம் பண்ணலாம். இல்லை நம்ம ஒரு டாக்டராக இருக்கலாம், நிறைய பேருக்கு வந்து புண்ணியம் பண்ணலாம். astrology ன்றது வந்து ஜோதிஷ், லைட் ஆஃப் லைஃப், ஒரு சோலுக்கு அதோட பாதையை காட்டக்கூடிய விஷயங்கள் தான் அந்த astrology. அதில் என்ன ப்ராப்ளம்னா, astrologers வந்து இப்போ வந்து இன்டென்ஷன் வைஸ் ஒரு சோலை வந்து அவங்க கைட் பண்ணணும், அந்த சோலுக்கு வந்து அவங்க ஹெல்ப் செய்யணும் அப்படின்ற அந்த இன்டென்ஷன் வந்து அவங்களுக்கு இருக்கும்போது அந்த கைடன்ஸ் வந்து ஒருவேளை தப்பானாலும் ஒருவேளை ப்ராப்ளமேட்டிக்காக இருந்தாலும், ஆனால் அந்த இன்டென்ஷன் ஆஃப் கைடன்ஸ் வந்து ப்ராப்பராக இருந்ததுன்னா அந்த நெகட்டிவ் கர்மா வராது. இப்போ ஒருத்தர் வந்து டாக்டராக இருக்காரு, ஆனால் அவர் வர பேஷண்ட்டுக்கெல்லாம் அவருடைய இன்டென்ஷன் வந்து எப்படியாவது சர்ஜரி சொல்லிடணும், வந்த உடனே அவருக்கு வந்து சர்ஜரி சொல்லிடணும் அப்படின்னா அது வந்து இன்டென்ஷன் வந்து சரியில்லை அப்படின்றது வந்து அர்த்தம். அதுதான் அதோட மிகப்பெரிய ப்ராப்ளம். அதே மாதிரி நீங்கள் வந்து astrology யை வந்து நல்லா செய்கிறீங்க, ப்ராப்பராக செய்கிறீங்க, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளையண்ட்டு வந்து ஃபஸ்ட்டு இப்போ உதாரணத்துக்கு ஒரு கடையில் இட்லி சாப்பிட்றீங்க, அந்த இட்லி நல்லா இருக்குது, அடுத்த வாட்டி இட்லி சாப்பிடும்போது அந்த மெமரி வந்து ட்ரிகர் ஆகும், திருப்பியும் அதே கடைக்கு வந்து போகணும்னு தோணும். அதுதான் புண்ணியம். ஸோ நீங்கள் இப்போ astrology வந்து ஒருத்தர் பண்ணுறாரு, மற்றவங்களுக்கு வந்து அவர் வந்து ப்ராப்பராக கைடு பண்ணுறாரு அப்படின்னா அந்த மெமரி வந்து அவங்களுக்கு ட்ரிகர் ஆகி அவங்க திரும்ப திரும்ப வருவாங்க. ஸோ இதுதான் astrology க்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம். அதை விட்டுட்டு astrology யில் வந்து ஈகோயிஸ்டிக்காக பிஹேவ் பண்ணுறது, நான் சொன்னால் நடக்கும்ன்றது, ஜாதகத்தை தூக்கி போடுறது, வர கிளைண்ட்டை மரியாதை இல்லாமல் நடத்துறது, அதையெல்லாம் தான் பாவம். ரெண்டாவது விஷயம் வந்து சில நேரத்தில் வந்து தெரியாது, சில நேரத்தில் வந்து தப்பாக போகும். You tell the astrology client, எனக்கு தெரியாது, எனக்கு வந்து தப்பாக போகுன்றதை ஒத்துக்கிட்டீங்கனாலே லைஃப் வந்து பீஸ்ஃபுல் ஆகிடும். இதை வந்து தேவையில்லாமல் வந்து ஆர்கியூ பண்ணுறது, நான் வந்து பர்ஃபெக்டாக இருக்கேன்றது, அந்த மாதிரி பேசும்போது தான் astrology யில் ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி சொல்லும்போது இது இறைவனோட கருணையில் சீக்கிரமாக நடக்கட்டும், இந்த இறைவனோட கருணையில் இந்த விஷயங்கள் நடக்கும் அப்படி சொன்னீங்கன்னா இந்த astrology சம்பந்தப்பட்ட தொழில் வந்து பெருமையாக இருக்கும். நவகிரகத்தோட அனுகிரகத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கட்டும், நவகிரகத்தோட அனுகிரகத்தில் இந்த ப்ராப்ளம் வந்து விலகட்டும். அதாவது astrology டூலை ப்ரிடிக்டிவ் டூலாக பார்க்காம ஹீலிங் டூலாக பார்க்கறது. அதாவது அது மற்றவங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு டூலாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு வந்து astrology யோட ஃபுல் யூசேஜே தெரியும். அண்டு நிறைய astrologers வந்து வளர்றது, அதாவது பரிகாரமே கிடையாது. அப்போ எதுக்கு பரிகார கோவில் கட்டியிருக்காங்க? அவன் நவகிரகத்தில் எதுக்கு பரிகார கோவில் கட்டியிருக்காங்க? எல்லாம் காஞ்சிபுரம் ஃபுல்லாக பரிகார கோவில், இது ஃபுல்லாக பரிகார கோவில், இந்த பரிகாரம் பண்ணு அந்த பரிகாரம் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, பரிகாரம்ன்றது ஒரு மருந்து மாதிரி. அது வந்து வெவ்வேறு பீப்புளுக்கு வேற வேற மாதிரி எஃபெக்டிவாக இருக்கும், அது வந்து வேற. ஆனால் பரிகாரமே கிடையாது, நான் சொல்றது தான் நடக்கும் அப்படின்னா ஜென்ரலாக எல்லாத்துக்கும் நோ நெகட்டிவ் அப்படிதான் சொல்லுவீங்க. கல்யாணம் நடக்குமா? நடக்காது. அதுக்கு என்ன தீர்வு? ஒரு தீர்வு ஒன்று எழுந்துபோ. அப்படிதான் வந்து astrologer ஆல பேச முடியும். ஸோ பரிகாரம்ன்றது வந்து மருந்து. அந்த மருந்து வந்து எல்லா வியாதியும் வந்து குணப்படுத்தாது, ஆனால் மெஜாரிட்டி ஆஃப் வியாதியை வந்து குணப்படுத்தும். இப்போ டாக்டர் கொடுக்கும்போதே இந்த மருந்து கொடுத்தா ஷூர் ஷார்ட்டாக சால்வ் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லும்போது சில நேரத்தில் சால்வ் ஆகும் போது இல்லைம்மா நாங்கள் மருந்து கொடுத்தோம், அது வந்து சால்வ் ஆகலை, அது வந்து எஸ்கலேட் ஆகலாம், அது வந்து ப்ராப்ளமேட்டிக்காக ஆகலான்னு சொல்லி கொடுக்கும்போது தான், அந்த எத்திக்கல் ப்ராக்டிஸ் இருக்கும்போது தான் அவங்க சக்ஸஸ்ஃபுல் டாக்டராக இருப்பாங்க. அதனால் பரிகாரங்கள் வந்து பண்ணுங்க. ஜென்ரலாக நாங்கள் கொடுத்துருக்கறதுல இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அதை விட்டு விட்டு நாங்கள் வந்து பரிகாரமே நம்புறது இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு பேசும்போது பராசுர ஹோரையிலே பரிகாரத்தை பற்றி இருக்கு, நாரத சமிதால பரிகாரத்தை பற்றி இருக்கு. அதனால இந்த பரிகாரங்களே தேவையில்லை, பரிகாரங்களே வேஸ்ட்டுன்னு சொல்ற astrologers தான் இல்லாத எல்லாரோட வயித்தெரிச்சலையும் கொட்டிப்பாங்க. ஏன்னா கிளைண்ட்டை வந்து போகும்போது என்ன நினச்சிப்பான், இவங்கிட்ட நல்ல வழி ஏற்படும், நல்ல கைடன்ஸ் ஏற்படும்னு வந்தோம், ஆனால் இவன் ஏதோ நெகட்டிவாக சொல்லி மூடை ஆஃப் பண்ணுறானே, இவங்கிட்ட நான் போகாமையே இருந்திருக்கலாம் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி உண்மையை சொல்கிறேன், நான் வந்து உண்மையை தான் சொல்கிறேன், அப்படியே நடக்கும்னு இல்லாமல் இது வந்து இந்த மாதிரி நடக்கலாம் பார்த்துக்கோங்க, அந்த மாதிரி சாஃப்ட் அண்ட் டவுன் சொல்லும்போது, இப்போ உதாரணத்துக்கு டாக்டரே வந்து உனக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கு 2 வாரம் தான் இருப்ப அப்படின்னு சொல்லாமல், உங்களுக்கு வந்து இருதயத்தில் கோளாறு இருக்குது, ஒரு 2 வாரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொன்னால் அதே விஷயத்த அவங்க வாட்டர் டவுன் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதை தான் வள்ளுவர் வந்து கனி இருப்ப காய் கவர்ந்ததற்றே அப்படின்றார். அதாவது கனிவாக பேசணும், இனிமையாக பேசணும், ஆனால் உண்மையும் பேசணும். அது வந்து ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயங்கள், அதுதான் ப்ராப்ளம். அதனால் இப்போ இவங்க வந்து astrology ப்ராக்டிஸ் பண்ணுற விதத்தில் 2 ப்ராப்ளம். பரிகாரத்தை நம்புறது கிடையாது, எது கேட்டாலும் எல்லாத்தையும் பிளண்டா அரகண்டா ஈகோயிஸ்டிக்காக பேசும்போது தான் இது வந்து ப்ராப்ளம். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு தெரிஞ்ச ஒரு astrologer ஐ பார்க்க போகணுன்னா அவருக்கு 15 நாள் டைம் இருக்காது, அவங்க கூப்பிட்ற டயத்துக்கு போகணும். வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு தான் கொடுக்கணும். அந்த ஃப்ரூட்ஸை நீ சாப்பிட போறீங்களா இல்லை. இந்த மாதிரி தேவையில்லாத கிளையண்ட்டை வந்து டார்ச்சர் பண்ணுறது, மற்றவங்க டயத்தை வேஸ்ட் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணும்போது தான் astrology யில் எந்த தொழிலாக இருந்தாலும் பிரச்சனையாகவே இருக்கும். அதுதான் இதோட மிகப்பெரிய ப்ராப்ளமேட்டிக்கான ஒரு சைக்கிள். ஸோ நீங்கள் astrology பண்ணுறதுனால வந்து பாவங்கள் வராது. astrology யை வந்து இந்த நேம் ஆஃப் astrology கிளைண்ட்டை டார்ச்சர் பண்ணுறது, பரிகாரமே இல்லைன்னு பேசுறது, அதே மாதிரி நான் சொன்னது தான் நடக்கும்னு நெகட்டிவாக பேசுறது, கனிவாக பேசுறது கிடையாது. நவகிரகத்தை இன்வோக் பண்ணி பேசாத போது தான் இது வந்து ப்ராப்ளமேட்டிக்காகவே ஆகிவிடும். அதுதான் இதோட மிகப்பெரிய ப்ராப்ளம். ஸோ astrology யில் வந்து இது வந்து astrology வந்து ஒரு ஹீலிங் டூல். எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா டூலுமே ஹீலிங் டூல் தான். அந்த ஹீலிங்கை எடுத்துட்டு வரக்கூடிய ஒரு சைக்கிள் தான் வந்து astrology as a tool. ஆனால் அதை விட்டுட்டு மொட்டைத்தனமாக வந்து நான் ப்ரெடிக்ஷன் கொடுப்பேன், நான் வந்து நெகட்டிவாக ப்ரெடிக்ஷன் கொடுப்பேன் அப்படின்னா எந்த கிளைண்ட்டுமே வந்து உங்ககிட்ட வர்றதுக்கு வந்து யோசிப்பார்கள். ஸோ அதுதான் இதோட மிகப்பெரிய பிரச்சனை. astrologer மாற்றி கொண்டார்கள் என்றால் astrology னால இல்லை, நம்மளுடைய ஆட்டிடியூடு, ஸ்பீச்சு, நம்மளோட ஐடியா பரிகாரம் இல்லை அப்படின்னு பேசும்போது தான் இது வந்து ப்ராப்ளமேட்டிக் சைக்கிளில் வரும். வேறு எந்த விஷயத்துலையும் ப்ராப்ளமேட்டிக் சைக்கிள் வராது. என்கிட்ட நிறையா கிளைண்ட்டை வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் அப்போ சொன்னது நடந்தது, இப்போ சொன்னது நடந்தது, இப்படி நீங்கள் சொன்னது நடந்தது. இன்னைக்கு கூட ஒரு கிளைண்ட்டு ஃபோன் பண்ணார், சார் அது வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க, நீங்கள் தான் தெளிவாக வந்து பேசுகிறீங்க அப்படின்றத வந்து கிளாரிட்டியாக வந்து சொன்னார். ஸோ அந்த மாதிரி தெளிவாக வந்து கைடன்ஸ் கொடுத்தீங்க, கவுன்சிலிங் கொடுத்தீங்க, ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிளைண்ட் வந்து திரும்ப திரும்ப உங்களையே நம்பி தான் வருவாங்க. அதே ஒரு புண்ணியம்தான். அந்த புண்ணியம் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு நிறையா கிளைண்ட் வந்து அந்த இடத்துல சுபிக்ஷமாக இருக்க முடியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு astrologer இருந்தார், அவர் பேர் சொல்ல விரும்பலை. அவர் வந்து 10,000 ரூபாய் ஒரு ரீடிங்க்கு வாங்கியிருந்தார். அதாவது ஒரு 15 நிமிஷம் ரீடிங்க்கு வாங்கியிருந்தார். நான் கேட்டேன் ஏங்க அப்படின்னு. அவர் என்னால் அவ்வளோ இம்பேக்ட் வருது இல்லை, அதனால தான் நான் வாங்குறேன் அப்படின்னாரு. அவர் பிஸ்னஸே விட்டு வேலைக்கு வந்து போயிட்டாரு. அதுக்கு காரணம் வந்து அவருடைய தொழிலில் புண்ணியம் இல்லை. புண்ணியம்னு ஒன்று எந்த தொழிலை செஞ்சீங்கனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு திருப்பி திருப்பி ஆப்பர்ச்சுனிட்டி, லக்கு அதெல்லாம் திரும்பி திரும்பி வரும். அதுதான் இந்த தொழில் சம்மந்தப்பட்டதுக்கான ஒரு விஷயங்கள். ஸோ இதை வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து astrology னால நிறையா புண்ணியங்கள் தான் வரும். இப்போ நானே வந்து இந்த கேரியரை 25 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தேன். ஆனால் இப்போவும் அந்த எனக்கு தெரிஞ்ச நிறையா கிளைண்ட் வராங்க, நிறையா ரெஃபர் பண்ணிட்டு வராங்க, அப்பப்போ இதில் வருவாங்க. இதுக்கு காரணம் ஒரே காரணம், நான் இருக்கிறத உள்ளபடி நல்லா தெளிவாக அழகாக இனிமையாக சொல்ல வந்து கற்றுக்கிட்டேன். அது எது எதுக்கு பரிகாரங்கள் வந்து வேலை செய்யுமோ அதையும் வந்து சொன்னது தான். Thank you.